கண்களுக்கு முன்னால் பறிக்கப்படும். மதீனாவுல ஒரு மிகப்பெரிய எதிரி என்ன செய்தார்கள்? படையெடுப்பு செய்தார்கள். படையெடுப்பு செய்தவுடனே மதீனாவுல எல்லாரும் பயந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் என்ன செஞ்சாங்க? குதிரையில ஏறி போய் மலைக்கு அந்த புறம் யார் இருக்கிறான்னு சொல்லி பார்த்துட்டு வந்து ஊர்ல உள்ள எல்லா சஹாபாக்களுக்கும் சொன்னார்கள், யாரும் அச்சப்பட வேண்டாம், எல்லாரும் அமைதியா நிம்மதியா இருங்கன்னா. ஊரே என்ன செய்யுது? பயத்துல இருக்கும் பொழுது யாருமே முன் வராத போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மட்டும் குதிரையில ஏறி ஒரு வீரமிக்க ஆணழகராக அவங்க போய் பார்த்துட்டு வர்றாங்கன்னா, இன்னைக்கு நம்மள்ட்ட அந்த வீரமே இல்லையே. வீட்டுக்குள்ள நைட்டு 1:30 மணிக்கு லைட்டு போறதுக்கு பயப்படுறோம். வயசுக்கு வந்து வாலிபர்கள், யுவதி பெண்கள் வீட்டுல உள்ள பாத்ரூம் போறதுக்கு பயம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மௌத்தாயிட்டாங்க. எல்லா சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ் மௌத்தானதை நம்பல. எல்லாம் ரசூலுல்லாஹ் இருக்கிறாங்க, உமர் இல்லா உட்பட அபூபக்கர் இல்லா அழகா வந்தாங்க. அந்த பெரிய சர்ச்சையான அந்த நிலைய அற்புதமா சரி செஞ்சாங்க. வந்து சொன்னாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை யார் யாரெல்லாம் வணங்குகிறீர்களோ அவர்களாம் மௌத்தா போல, யார் அல்லாஹ்வை வணங்குகிறீர்களோ ரசூலுல்லாஹ் கண்டிப்பா மௌத்தா போயிட்டாங்க. அழகான அந்த நிலையை, அந்த விமர்சனங்களை அபூபக்கர் அவர்கள் உமருக்கு முன்னால் அற்புதமாக சமரசம் செய்து வைக்கிறார். இல்லைன்னா என்ன ஆயிருக்கு தெரியுமா? உமர் கேட்டிருப்பார், நான் சொல்ற மௌத்தா போல, நீங்க மௌத்தா போயிட்டுன்றீங்க, ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வந்துருக்கும், அபூபக்கர் உமருக்கும். அந்த நிலையை அபூபக்கர் அவர்கள் அற்புதமாக கடத்தினார்கள் என்று சொன்னால் அங்கதான் வீரமிக்க திறமை இருக்கு. ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது வார்த்தையால எப்படி சரி செய்யணும், ஒரு பிரச்சனை வரும்போது உடல் உழைப்பால் எப்படி சரி செய்யணும், ஒரு பிரச்சனை வரும்போது பொருளாதாரத்தை கொடுத்து எப்படி சரி செய்யணும் என்பதை முஸ்லிம்கள் எல்லா காலத்திலும் தயாரானவர்களாக இருக்க வேண்டும். எல்லா காலத்திலும் பயந்து பயந்து பின்னாடி போனோம்னா நாளைக்கு நம்ம வீட்டுக்குள்ள வந்து கதவை தட்டுவான், இது என்னுடைய வீடுன்னுவான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு சொல்லி தந்த உபதேசங்கள் ஏராளமான. ஒன்று என்ன தெரியுமா? உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த மூன்று விஷயத்தை தயவு செய்து சொல்லி கொடுத்துருங்க. ஒண்ணு என்ன தெரியுமா? 7 வயசு தொட்டுடுச்சுன்னா உங்க பிள்ளைகளுக்கு நபியுடைய பிரியத்தை சொல்லி கொடுங்க. நாங்க ரசூலுல்லாஹ் பெருமானாருடைய மஹப்பத்தை சொல்லிக் கொடுங்க. ரசூலுல்லாஹ் எப்படிப்பட்டவர்கள், அவர்கள் வாழ்க்கை எப்படிப்பட்டது, அவர்கள் எப்படிப்பட்ட வீரமிக்கவர்களாக இருந்தார்கள் என்ற அந்த வாழ்க்கை வரலாறு உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். ரெண்டாவது, பெருமானாருடைய குடும்பத்தினுடைய கண்ணியத்தை சொல்லிக் கொடுங்க. இன்னைக்கு நடிகர்களுடைய கண்ணியம், நமக்கு பிடிச்ச தலைவருடைய கண்ணியம் தான் இன்றைய தலைமுறைக்கு தெரியுது. ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்கள்ல உள்ள அகல பைத்து, அந்த சஹாபாக்கள், சஹாபி அந்த சென்னன் இன்றைய இளைஞர்களுக்கு கொஞ்சம் கூட தெரியறதில்லை. மூன்றாவது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உங்க பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஓதுவதை முழுமையாக கற்றுக் கொடுத்து விடுங்கள். ஏன்னு கேட்டீங்கன்னா, குர்ஆனை முழுவதுமா ஓத கத்துக் கொடுக்கிற அந்த பிள்ளைகளுக்கு வருங்காலத்துல அந்த பிள்ளைங்க வீரமிக்கவர்களாக வருவார்கள். நான் சொல்ல வரக்கூடிய செய்தி அதுதான். குர்ஆனை பார்த்து அழகா ஓதக்கூடிய, குர்ஆனை தர்ஜுமா பண்ண.